திருச்சிற்றம்பலம். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புரம் உந்தீபர ஒருங்குடன் வெந்தவார் உந்தீபர ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே முப்புரம் உந்தீபர ஒன்றும் பெருமிகை உந்தீபர தச்சு விடுத்தலும் தாமடி இட்டலும் அச்சு முறிந்ததென்றுந்தீபர அழிந்தன முப்புரம் உந்தீபர உய்ய வல்லாரொரு மூவரை காவல் கொண்டெய்ய வல்லானுக்கே உந்தீபர இளமுலை பங்கனின்றுந்தீபர சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வா பாடி உந்தீபர உருத்திரநாதனு குந்தீபர ஆ ஆ திருமால் அவிர்ப்பாகம் கொண்டன்று சாவாது இருந்தான் என்றுந்தீபர சதுர்முகன் தாதை என்றுந்தீபர வெய்யவன் அங்கி விழுங்கத் திரட்டிய கையை தரித்தான் என்றுந்தீபர கலங்கிற்று வேள்வி என்றுந்தீபர பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்னேடி உந்தீபர பனைமுலை பாகனு குந்தீபர புரந்தரனாரொரு பூங்குயிலாகி மரந்தனில் ஏறினார் உந்தீபர வானவர் கோனென்றே உந்தீபர வெஞ்சின வேள்வி வியாத்திரனார் தலை துஞ்சினவா பாடி உந்தீபர தொடர்ந்த பிறப்பற உந்தீபர ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தீபர கொங்கை குலுங்க நின்றுந்தீபர உண்ணப் புகுந்த பகன்னொளி தொடாமே கண்ணை பறித்தவார் உந்தீபர கருக்கெட நாமெல்லாம் உந்தீபர நாமகள் நாசி சிரம்பிரமன் பட சோமன் முகம் நெறித்துந்தீபர தொல்லை வினை கெட உந்தீபர நான் மறையோனும் அகத்தியமான் பட போம்வழி தேடுமார் உந்தீபர புரந்தரன் வேள்வியில் உந்தீபர சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவார் உந்தீபர மயங்கிற்று வேள்வி என்றுந்தீபர தக்கனாரன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்றுந்தீபர மடிந்தது வேள்வி என்றுந்தீபர பாலகனார்கன்று பாற்கடல் ஈந்திட்ட கோல சடையர்க்கே உந்தீபர குமரன் தன் தாதைக்கே உந்தீபர நல்ல மலரின்மேல் நான்முகனார் தலை ஒல்லை அரிந்ததென் றுந்திபற உகிரால் அரிந்ததென் றுந்திபற. தேரை நிறுத்தி மலை எடுத்தான் சிரம் ஈரைந்தும் இற்றவாறு உந்திபற இருபதும் இற்றதென் றுந்திபற. ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவலென் றுந்திபற அதற்கப்பாலும் காவலென் றுந்திபற. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மையுடனமர் அருள்மிகு ஞானப் பெருங்கூத்தர் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.